Bakthi Oli நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மாயன் செந்தில்குமார். கண் திருஷ்டியை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். கண் திருஷ்டி என்னப்பா எல்லா வல்லவருமே கண் திருஷ்டி கண் திருஷ்டின்னு சொல்கிறாங்களே, கண் திருஷ்டினா சாதாரண ஒரு விஷயம் தானே? இல்லை, அது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஒரு பெரிய மகா அரசனை இந்த கண் திருஷ்டி தூள் தூளாக்கி விடும், தவிடு ஆக்கி விடும். எவ்வளோ பெரிய பிரெய்னி பர்சன் ஆவனா இருக்கட்டும், பலசாலியாவனா இருந்துட்டு போகிறோம், ஆனால் அவங்களையும் ஓரங்கட்டி கருப்பாக்கி கருப்புக்குள் கருவாக்கி உள்ளே உட்கார வச்சிரும். காரணம் என்ன? நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் இருக்காங்க, ஒரு பத்து பேர் அடிக்க வந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் அடிக்கலாம். ஆனால் கண்ணுக்கு தெரியாத வரக்கூடிய ஊசி சச்சக்குன்னு வந்து குத்துடும். எங்கே குத்துது, யார் குத்துறாங்கன்னு தெரிய முடியாது. இங்கே தான் எல்லாரும் மாட்டுறாங்க. ஸோ கண்ணுக்கு தெரியாத வர குத்தூசி என்ன தெரியுங்களா? அதான் கண் திருஷ்டி. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு ஏன் சொல்றாங்க? காரணம் என்னன்னா, கல்லடி பட்டா ஒரு காயம் இருக்கும், சரி பண்ணிடலாம். ஆனால் கண்ணடி பட்டுச்சு அப்படின்னா அப்போ கண்ணுக்கு அவ்வளோ பெரிய வேல்யூ இருக்கா? அந்த ஈவில் ஐன்னு எதுக்கு பேர் வச்சாங்க? இப்போ உலகம் ஃபுல்லாக அந்த ஈவில் ஐ நம்புறாங்க, நம்ம மட்டும் கிடையாது. காரணம், ஈவில் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நேரத்துலையுமே இருக்கா? எல்லா மனுஷருக்கும் ஈவில் ஐ இருக்கு. ஏன் பேசுகிற எனக்கும் இருக்கு, பார்க்குற உங்களுக்கும் இருக்கு. என்ன சார் இப்படி சொல்றீங்க? ஆமாம், ஏன்னா ப்ளஸ் மைனஸ் தான் வாழ்க்கை, அதான் மனுஷன். ப்ளஸ் மைனஸ் பவம் பவானி அகம் பவம். இந்த சொல்றாங்களா கோபம் சொல்றாங்களா நவரசம். எப்படி ஒரு ஒரு படம் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்றோம்னா அது நவரசமும் இருக்கும், அங்கே கோபம் இருக்கும், காமம் இருக்கும், தாபம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஒரு மனுஷன்னாக்கா டேஸ்ட் எத்தனை சொல்லுவாங்க தெரியுமா? அறுசுவைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கோபமும் அதில் இருக்கு, அதில் பொறாமையும் இருக்கு, போட்டையும் இருக்கு. அப்படி வரும்பொழுது கலர் மாறும். நீங்க ஈவந்தோ நல்லவங்களா இருக்கட்டும், ஆனாலும் அந்த கோபம் வரும்போது சினம் என்ற ஒரு விஷம் உள்ளே போகும் பொழுது கோபம் என்ற விஷயம் அந்த எனர்ஜியை மாற்றுது. எனர்ஜி மாறிடுச்சுனாக்கா சிம்பிள், அதே கேஸ் அடுப்பு சிம்ல இருந்தால் அழகா எரியும், விளக்கா இருக்கும் அதே நெருப்பா இருந்தால் அங்க பருப்பு கருகிவிடும். அப்போ குழம்பு குழம்பா இருக்காது, சோறு சோறா இருக்காது, குழஞ்சிரும், கருகிரும், இப்படி இருக்கும். அப்ப வந்து நல்ல சாதம் தான் எப்படி கருகிடுச்சு, நல்ல கேஸ் அடுப்பு தான் எப்போ எரிஞ்சிச்சு, எப்போ வெடிச்சிச்சு. அப்போ மனிதனுக்குள் சார் நான் பழகிறவங்க எல்லாமே நல்லவங்க தான் சார், எல்லாருமே நல்ல பூமியால் குழந்தையால் பிறக்கப்படும் பொழுது எல்லாமே நல்லவங்க தான். ஆனா அது வளரும் பொழுது அந்த சூழ்நிலை, அதுதான் விஷயம். இந்த சூழ்நிலையே சொல்லுவாங்க. சில பேர் சில நேரத்தில் சில மனிதர்கள், அந்த வார்த்தை சாதாரண விஷயம் கிடையாது. சில நேரத்தில் சில மனிதர்கள், அந்த மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய கலக்கங்கள், மாற்றங்களும், அவன்கிட்ட சூழ்நிலைகளும் நல்லா அமைதியானவர் தான். திடீர்னு என்னன்னே தெரியலப்பா, அவர் போய் என்ன மூஞ்ச காட்டிட்டாருப்பா, என்னால் தாங்கிக்க முடியல. ஏன் காட்டினார்? அங்கே ஒரு அடுப்பு, அவர் அடுப்புல உட்காந்துருப்பார், நம்ம அந்த நேரம் போய் காமெடி பண்ணோம்னா டக்குன்னு என்ன. அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்கு, அவர் நம்ம கிட்ட தான், நம்ம வீட்டு குப்பையை நம்ம கிட்ட தான் போட முடியும், நம்ம ஃப்ரெண்டுன்னு காட்டிருப்பார், நம்ம தான் அதை புரிஞ்சுக்கணும். ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, திருஷ்டி அப்படிங்கிறது வந்து நல்லவனாக இருந்தாலும் சரி, ஆன்மீகவாதியாக இருந்தாலும் சரி, இந்த கண்லேருந்து தான் அந்த புகை வரும், அந்த டென்ஷன் வரும். அதனாலதான் யாருக்கிட்டேருந்து எந்த அம்பு வருதுன்னே சொல்ல முடியாது.
அது காலம், சூழ்நிலை, இடம், பொருள், ஏவல். அந்த ஏவல்ங்கிற விஷயம் எல்லாம் பின்னி சிவயம் கிடையாது. எதை நாம் சொல்கிறோமோ அதற்கான அம்பு இழுக்கிற ஸ்பீடை பொறுத்து இருக்கு, இருக்கிற இடத்த பொறுத்து இருக்கு, கொல்லுதா வெல்லுதாங்கிறது. அதான் ஒரு வார்த்தை சொல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, திருஷ்டிக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. சொல்வாக்கும் செல்வாக்கும், ஒருத்தனை சொல்வாக்குல வந்து செல்வாக்கு ஆக்கி விடுறதும் இருக்கு, ஒரு சொல்வாக்கு வீழ்ச்சி அடையிறதுக்கும் இருக்கு. அதனாலதான் சொல்லுவாங்க, நீ வந்து கோவத்துல யாரையும் திட்டாத அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அரவணைப்பாரு, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி தண்ணியை குடிச்சிரு, கோவம் வரும்போது தண்ணி அந்த அந்த எரியிற நெருப்பு அமைஞ்சிரும். அந்த சொல்வாக்கு வந்து அந்த அளவுக்கு பிரச்சனை கிடையாது. கண்ணில் இருக்கக்கூடிய ஒளி மறையும். அப்ப கண்ணுக்கு இருக்கக்கூடிய பார்வை நல்லவங்களா இருந்தாலும் வரும், கெட்டவங்களா இருந்தாலும் வரும். அது சூழ்நிலையை பொறுத்து இருக்கு. அப்ப நம்ம பாதுகாப்பா இருக்கணும், அவ்வளவுதான். அதனால தான் போனோன்னே ஹாய் வணக்கம் அப்படின்னு கை கொடுப்பாங்க. கை கொடுக்குற முறையே ஆங்கில வெளியில தான் இருந்துச்சு. நம்ம வணக்கம் தான் சொன்னோம். ஏன்னா டிரான்ஸ்ஃபர் நல்லது வேணாம், கெட்டது வேணாம், டிரான்ஸ்ஃபர் ஆயிடும். அவங்க யாரை எத்தனை பேரை பார்த்துட்டு வந்தாங்க, என்னென்ன பார்த்துட்டு வந்தாங்க, என்ன நூல் இருக்கு தெரியாது. நம்ம போய் உட்காந்துட்டு நம்ம கையை கொடுக்க வணக்கம், உண்மையிலே நல்ல ஹேபிட் தான். இந்த நல்ல எனர்ஜி போகும், கெட்ட எனர்ஜி போகும். நீங்கள் கேட்டை திறந்து வச்சிருந்தீங்கன்னா வீடை நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்க வருவாங்க. ஐயோ கேட்டை பூட்டினீங்கன்னா நல்லது வராது, கெட்டதும் வராது. அப்போ பாருங்க எவ்வளோ பாசிட்டிவ் நெகட்டிவ்ல இருக்கு. நம்ம இதுல எதுக்காக அவ்வளோ சொல்றேன்னா, நம்மளாம் நம்ம பாதுகாத்துக்கணும். அப்போ என்ன பண்ணணும், அதுதான் நம்ம முன்னோர்கள் வராங்க, நம்ம ஹெர்பல்ஸ்ல தான் அதை வந்து பாதுகாப்பாங்க. ஸோ ஒரு லாக்கெட் ஒன்று எடுத்துக்கணும், வீடை பாதுகாக்கணும், நம்மளோட உயிர் வாழ கூடையும் பாதுகாக்கணுங்கிறதுக்காக தான் நான் சொல்றேன். திருஷ்டி என்ற பெரிய ஆயுதம் கண்ணுக்கு தெரியாது, அது புகை போல் வந்து ஒருத்தனை சுருட்டி அந்த பக்கம் போட்டுரும். நீ நினைச்சிட்டு இருக்கலாம் நம்ம கிட்ட தான் ஆயிரம் பேர் இருக்காங்களே அப்படின்னு. ஆயிரம் பேர் இல்லை, ஒரு லட்சம் பேர் இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாம அந்த அந்த மாயா பொருளாக வந்து உங்களை வீழ்த்தி எஞ்சிரும். ஒன்றும் இல்லை, அந்த ஒன் ஜஸ்ட் ஒரு உங்களுடைய ஹார்ட்டுக்கு ஒரு அடி அடிச்சிச்சுன்னா முடிஞ்சு போச்சு, கிட்னிக்கு ஒரு அடி அடிச்சிச்சுன்னா முடிஞ்சிருச்சு, மூளைக்கு ஒரு அடி அடிச்சிச்சுனாக்கா சமைச்சு போகும். ஒரு பெரிய ட்ரெயின் தான், ஆயிரம் பெட்டியை தான் இழுத்துட்டு வருது, இன்ஜின் கோளாறாச்சுன்னா அப்படியே நிற்கும் இல்லையா? அப்ப தலையை உடச்சி போடுறது தான் கண் திருஷ்டி. அந்த வீட்டில் ஒரு பெரிய தலை இருக்கு, அந்த இன்ஜின் இருக்கு, அந்த இன்ஜின்ல ஒரு சின்ன பிரச்சனை ஆச்சுன்னா அது என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளார நிற்கக்கூடிய டைமிங் இருக்கு பார்த்தீங்களா, அதான் லாஸ், அதான் டென்ஷன். ஸோ நம்ம நம்மளை பாதுகாத்துக்கல அப்படின்னாக்கா இந்த விஷயத்துலேருந்து ரொம்ப ரொம்ப பேராபத்துங்கிறதுக்காக தான் கொஞ்சம் விளக்கமாகவே சொன்னேன். என்னடா வளவலன்னு பேசுறேன்னு நினைக்க வேண்டாம். இதுதான் முக்கியமான விஷயம். இதுதான் முக்கியமான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா தர்பை. இந்த தர்பைக்கு ஒரு குணம் இருக்குது. என்ன குணம்னு கேட்டிங்கனாக்கா, அது நீங்கள் எத்தனை தண்ணி மற்ற எல்லா காஞ்ச பொருளையும் நீங்கள் தண்ணியில் போடுங்க அழுகிரும். ஆனால் தர்பையை நீங்கள் தண்ணியில் போட்டிங்கன்னா எத்தனை கோடி வருஷமானாலும் அது அப்படியே தான் கிடக்கும். காரணம் என்ன, அதுக்கு இருக்கிறதுலே இருக்கிறதுலே மூலிகையிலேயே ஸ்பெஷல் தர்பை. ஸோ தர்பையை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும், அது லாக்கெட்டாக வச்சுக்கோங்க. இதுக்கு பேர் போன பாதுகாப்புன்னு பார்த்தீங்கன்னா அனுமன் சொல்லுவாங்க. அடுத்தது வந்து கந்திஷ்டி விநாயகர். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு, ரெண்டு பேருமே நம்ம பற்றென்று பற்றி கொள்ளணும். அப்போ kan drishti விநாயகர், விநாயகர்ல நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் வந்து kan drishti விநாயகர் நீங்கள் வந்து கூகுள்லேருந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு கீழே நீங்கள் ஒரு பெரிய லாக்கெட், லாக்கெட்னா தாயத்து மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். ஏன்னா அந்த விநாயகருக்கு கீழே அது வரணும். அதான் அந்த ஃபார்முலாவே. விநாயகர் ஃபோட்டோவாக இருக்கா, சிலையா இருக்கா, அதுக்கு கீழே ஒரு தாயத்தை வச்சுக்கோங்க. நல்லா பெரிய தாயத்தை வாங்கிக்கோங்க, நல்லா பெருசாகவே கிடைக்கிது, எல்லாமே ஆன்லைனில் கிடைக்கிது. அது உள்ளார நம்ம போட வேண்டிய விஷயம் என்ன, மூணே மூணு மிளகு. நான் சொல்லுவாங்க, மூணு மிளகு இருந்தால் எதிரி வீட்டில் கூட போய் சாப்பிடலான்னு சொல்லுவாங்க. இந்த மிளகுக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு.
மூணு நாலு பீஸ் தர்பை, தர்பை மிளகு ரெண்டு முக்கியமாக இருந்துச்சு. மூணாவது என்ன, வெள்ளை குங்குளியம். எல்லாம் சொல்லுவாங்க அது புகை போடுறதுக்கு தானே அது அப்படிம்பாங்க. வெள்ளை குங்குளியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதை கொஞ்சம் போட்டு வச்சுக்கோங்க. சாம்பிராணி அதுவும் புகைக்கு நினைச்சிட்டு இருக்கோம், அப்படி கிடையாது. காத்துல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை, காத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி. கொரோனா காலங்கள்ல எத்தனை பேர் சாம்பிராணி மட்டுமே போட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணிக்கிட்டாங்க. சுத்தம் மட்டும் கிடையாது, காத்துல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை. நீங்க கூகுள்ல போயிட்டு சாம்பிராணி அதான் சொல்லுவாங்க, பென்சாயின்னு போட்டு பாருங்க, அதோட பெனிஃபிட்ஸ்ன்னு போட்டு பாருங்க, இது ஜெம் கில்லர்னே போட்டிருப்பாங்க. எத்தனை பேர் அந்த புகையை எடுத்து லங்ஸை ஃப்ரீ பண்ணாங்க. இது மகா ரகசியம். மெடிக்கலாவும் சரி, சாம்பிராணி புகை அவ்வளோ பெரிய நல்ல விஷயம். பெட்சிக்கா இருக்காங்க ஒருத்தவங்க, அவங்க அந்த அந்த ரூம்ல வந்து புகையை போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா அதுக்குன்னு மூச்சு முட்டை போடக்கூடாது. பெட்சிக்கா இருக்குன்னா புகையை காமிச்சிட்டாங்க, சீக்கிரமா ரெக்கவர் ஆகின்னு வச்சுருவாங்க. காத்துல இருக்கக்கூடிய அந்த இன்ஃபெக்ஷன் காணாம போயிடும், ஊண்டு அதிகமாக இருக்கணும் அதையும் ஹீல் பண்ணி விட்டுடும். அப்புறம் இந்த சைடு வந்தீங்கன்னாக்கா காத்துல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை நெகட்டிவிட்டி அதை காலி பண்ணும். சாம்பிராணி கொஞ்சம், வெண்குங்குளிய கொஞ்சம், இந்த புகையாவும் போடலாம், நீ பொருளாவும் போடலாம். வெண்கடுகு அது வந்து ஒரு ஜஸ்ட் நீங்கள் லாக்கெட் பொறுத்து இருக்கு, ஒரு கொஞ்சோண்டு எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க, அவ்வளோதான் சார். இதை மட்டும் நீங்கள் உள்ளே போட்டு வச்சுக்கோங்க. kan drishti எப்பேற்பட்ட கந்திருஷ்டியும் போகும். தேவைப்பட்டுச்சுன்னா அதே சுருமாக்கல் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சுருமாக்கல்னா அஞ்சனக்கல், அதை கொஞ்சம் உடச்சி உள்ளே போட்டுக்கோங்க, ரொம்ப பலமாக இருக்கும். அதெல்லாம் தாண்டி இது எக்ஸ்ட்ரா என்னன்னு கேட்டீங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தோடைய மகிமை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஐம்பது சதவீதம் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் வைக்கிறீங்கன்னா அதை நூறு சதவீதம் மாற்றக்கூடிய சக்தி உண்டு. அது தண்ணியில் போட்டாலும் சரி, எதில் போட்டாலும் சரி, நீங்கள் எந்த கையிலேயே வச்சிருந்தீங்கன்னா உங்களோட சக்தியை சில பேர் பாக்கெட்டில் வச்சிருப்பாங்க, பர்ஸில் வச்சிருப்பாங்க, திருஷ்டியையும் உடைக்கும். நீங்கள் என்ன பவரில் இருக்கீங்களோ அதை என்ஹான்ஸ் பண்ணி அப்படியே பெரிய அளவில் கொடுக்கறது பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் கொஞ்சம் உள்ளே போட்டுக்கோங்க, சுருமாக்கல் போட்டுக்கோங்க, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா. இப்படி போட்டு ஒரு லாக்கெட் மாதிரி செஞ்சுக்கோங்க. சின்ன லாக்கெட்டாக செஞ்சு கூட உங்களோட உடம்புலையும் போட்டுக்கலாம், குழந்தைங்களுக்கு போட்டு வைக்கலாம். அது கொஞ்சம் ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி செஞ்சு தலைவாணி கடியில் வச்சு வச்சுக்கலாம். வீட்டு என்ட்ரன்ஸ்ல முடிச்சு மாதிரி கட்டி தொங்க விடலாம். இப்படி எப்படி வேணா வைக்கலாம். ஆனால் அதுக்கு விநாயகர் துணை உண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அனுமன் துணை வேணும். ஸோ அது மாதிரி ஒரு ஃபோட்டோவோ அதுக்கு மாதிரி ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் போட்டு அந்த லாக்கெட்டில் ஒட்டி வச்சாலும் சரி, இல்லை பக்கத்துலேயே வச்சாலும் சரி, அதை கட்டி வச்சாலும் சரி, உங்களுக்கு தகுந்த மாதிரி இதை செஞ்சு வைங்க. வீட்டில் எப்பேற்பட்ட திருஷ்டியும் உங்களை வீட்டுக்கு அண்டாது, உங்களை உயிரை அண்டாது, உங்களுடைய வாகனத்தை அண்டாது, நீங்கள் உங்களுடைய குழந்தையை அண்டாது, மீன்ஸ் கிட்டக்கு நெருங்காது. பியூரிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்கள் ஆறா எப்பொழுதும் கோல்டன் ஆறாவே இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களோட உயிர் சத்து உயிர் சத்தாகவே இருக்கும். ஒரு ஸ்க்ரீன் ஏற்ற மாதிரி வருதா அப்படியே வந்து இப்படி அப்படி போயிடும். ஒரு உங்களை ஷீல்டு போட்ட மாதிரி ஒரு வந்து வட்டம் போடுவாங்களே, ஒரு ஒரு விளம்பரத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் இருக்கும், அதை பாதுகாக்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஷீல்டாக பாதுகாத்து கொண்டு இருக்கும் இந்த ஹெர்பல். இந்த ஹெர்பலில் இருக்கக்கூடிய எனர்ஜி வந்து சொல்லி மாளாத ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி செஞ்சு நம்ம வச்சாலே போதுமான விஷயம்தான். உங்களுடைய வீடு வீடாக இருக்கும், சக்தியாக இருக்கும், தெய்வங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா நெகட்டிவிட்டி கிடையாது. ஸோ இந்த ஃப்ரீக்குவன்சியை நம்ம மகா ஃப்ரீக்குவன்சியாக மாற்றணும், சக்தியை சூப்பர் சக்தியாக மாற்ற வேண்டும். அதுதான் வந்து இங்கே இருக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது டபுள் ஃபேஸ், சூப்பர் சக்திங்கிறது தான் triple triple phase. Electron, neutron, புரோட்டானுக்கும் அண்டம் கண்டம் பிண்டம் சர்வவாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் சொல்லுவாங்க, அகம் அகமாக இருக்க வேண்டும், யுகம் யுகமாக இருக்க வேண்டும், யுகத்தில் இருக்கக்கூடிய சக்தி அகத்திற்க வேண்டும். இதை தான் சொன்னாங்க, அண்டத்தில் உள்ளதை பிண்டத்திலும், பிண்டத்தில் உள்ள அண்டத்தையும் யார் சரியான விகிதத்தில் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவங்க நெகட்டிவிட்டியாக வராது. ஸோ அதுதான் இதை சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஃபார்முலாவை நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்தாங்க. இதுமாதிரி நிறைய விஷயம் திருஷ்டிலேயே பல பேர் பல விஷயம் சொல்லியிருப்பாங்க. ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு இதை செஞ்சால் இது நல்லா நடக்கும், இதை செஞ்சால் பாதுகாப்பாக இருக்கும், இதெல்லாம் அந்த காலத்துல நம்ம செஞ்சு வச்சாங்க. செஞ்சது ஒரு காலத்துல மறைஞ்சு போச்சு. செய்யறதுக்கான நேரம் கிடையாது. காலையில எழுந்திரிச்சு சாயந்தரம் ஒரு எங்கே தான் செய்ய முடியும். ஸோ இதுக்கான விஷயங்களை நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழும் வாழ்க்கையும் தைரியமாக பாதுகாப்பாக திருஷ்டி இல்லாமல். திருஷ்டிங்கிறது வந்து நம்ம சாதாரணமாக ஒரு வார்த்தை கிடையாது. அதாவது சிருஷ்டியில இருக்கக்கூடிய தீய சக்திகள் எல்லாம் நம்மளை நெருங்காமல், திருஷ்டி என்பது த்ரீ மூன்று வகையான திரிலோக சக்தி. அதுதான் வந்து திருஷ்டியை வந்து ஸ்ரீ அது வந்து வந்து மைனஸ்ல உழுவும் பொழுது நமக்கு ப்ராப்ளம். இப்போ ஏதாவது உதாரணத்துக்கு தைராய்டு கிளாண்ட் இங்கே இருக்கு, தைராய்டுங்கிற ஒரு கிளாண்ட் இருக்கு. அது லோவில் இருந்துச்சுன்னா ஹைப்போ, மேல இருந்துச்சுன்னா ஹைப்பர், பேலன்ஸ்ல இருந்தாக்கா அது தைராய்டு. அப்போ உடம்புல தைராய்டு கிளாண்ட் இருக்கு, அது பிரச்சனை வரும்போது தான் அதுக்கு பேர் வைக்கிறோம் தைராய்டு. அதே மாதிரி தான் திருஷ்டிங்கிற விஷயம் எல்லாத்துலையும் இருக்கு. அது பிரச்சனையாகும் போது தான் திருஷ்டிங்கிற பேரை வைக்கிறோம். ஆக மொத்தத்துல எல்லா இடத்துலையும் நெகட்டிவிட்டி இல்லாத இடமே கிடையாது. நம்ம தான் நம்மளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் முறையும் கூட. அதுதான் அழகா நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.